லென்ஸ் சமன்பாடு பார்க்க இருக்கிறோம். இந்த லென்ஸில் வந்து இந்த கோள வடிவ பரப்புகள் இருக்கும். ஓங்கிறது வந்து பொருள் வைக்கப்பட்டுள்ள புள்ளி. அதில் வரக்கூடிய பொருள் வரக்கூடிய ஒளியானது N1 N2 N1, அதாவது N1 N1ங்கிறது வந்து இரண்டு ஊடகமும் உங்களுக்கு இங்கே காற்றாக இருக்கும். N2ங்கிறது வந்து கண்ணாடி ஊடகமாக இருக்கும். பிங்கிறது வந்து லென்ஸின் மையம். இப்போ வந்து என்ன, இந்த முதல் கோள பரப்பில் வந்து படுகின்ற ஒளியானது அந்த பரப்பு மட்டும் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐ டேஷில் பிம்பம் கிடைக்கும். ஐ டேஷில் கிடைக்க வேண்டிய பிம்பம் வந்து ஐயில் கிடைக்கிறதுக்கு காரணம்னா இரண்டாவது கோள பரப்பு. அதான் படத்தை கிடைக்கும். இந்த படத்துக்கு வந்து ஒரு மதிப்பெண்ணு. யூங்கிறது வந்து பொருளின் தொலைவு, வி டேஷுங்கிறது முதலாவது, அதாவது அந்த முதல் கோள பரப்பு மட்டும் இருந்துச்சுன்னா கிடைக்கக்கூடிய பிம்பத்தின் தொலைவு. ஓகே, ஆனால் ஒரிஜினலாக இங்கே பிம்பம் கிடைக்காது, எங்கே கிடைக்கும்? கடைசியாக இங்கே தான் கிடைக்கும். அப்போ இந்த ஐ டேஷுங்கிறது வந்து இங்கே கிடைப்பதாக தோன்றக்கூடிய பிம்பமானது என்னது, இரண்டாவது பரப்புக்கு பொருளாக செயல்பட்டு இறுதியில் ஐங்கிற இடத்துல வந்து என்னது பிம்பத்தை உருவாக்கும். அப்போ அதான் வி டேஷுக்கு வந்து ஐ டேஷில் சப்போஸ் அது முதல் பரப்பு மட்டும் இருந்துச்சுன்னா இங்கே கிடைக்கக்கூடிய இடம் வி டேஷுக்கு இருக்கும். இப்போ கோள பரப்பு எப்படின்னு ஒளிவிலகலுக்கான சமன்பாடு பார்த்தோம்னா N2 by V minus N1 by U N2 minus N1 by R அப்படிங்கிறது நமக்கு கோள பரப்பு கோள சமன்பாடு. இது பொதுவான சமன்பாடு. இப்போ ஒளிவிலகு பரப்பு ஒன்றில் வந்து ஒளிக்கதிர் N1லேருந்து N2 செல்றதால அப்போ என்ன பண்ணணும், இந்த விங்கிறது வந்து விஎஸ்ஸாக மாறும். ஏன்னா வந்து நம்ம அந்த முதல் பக்கம் மட்டும்தான் எடுத்திருக்கோம். ஓகேவா, இது மட்டும் தான் எடுத்திருக்கோம். அப்போது we dash வருது. இது யூ வந்து பொருளின் தொலைவாக இருக்கும்போது we dash அந்த பரப்பு மட்டும் இருந்துச்சுன்னா வி டேஷ்லாம் நமக்கு கிடச்சிருக்கும். அதனால் we we dash போடுறோம். அதே மாதிரி N2 minus N1 முதல் பரப்புங்கிறதால அதோட வளைவாரானது R1. ஓகேவா. அடுத்து வந்து ஒளிவிலகு பரப்பு ரெண்டில் ஒளிக்கிறது M2 ஊடகத்தில் N1 ஊடகத்தில் செல்கிறதுனால இங்கேருந்து இது இந்த ஐடேஸில் வந்து இது பொருளாக செயல்பட்டு பட்டு மறுபடியும் என்ன உருவாகுது. அப்போ N1லேருந்து N2 ஊடகத்துக்கு போகுது. அப்போ N1 V minus N2 V dash. ஏன்னா வி டேஸ் வந்து பொருளாக செயல்படுறதால we dash we இருக்கிற இடத்துல we dash வரும் பொதுவான சமன்பாட்டில். அதே மாதிரி இறுதி பிம்பம் வந்து வி தான் கிடைக்கிறதால வி தான் கிடைக்குது. Equal N1 minus N2 by R2. இப்போ முதல் ரெண்டு சமன்பாடு என்ன பண்ணுறோம், நம்ம கூட்ட போகிறோம். கூட்டினோன்னா வந்து என்ன ஆகும், N2 by we டேஸும் இங்கே வரல N2 by V dash இருக்கு பார்த்தீங்களா, அந்த N2 by V dash இதுவும் அதே மாதிரி என்னது இங்கே மைனஸ் N2 V dash ரெண்டும் என்னது கூட்டுறதுனால அடிபட்டு போயிடும். ஏன்னா ப்ளஸ் மைனஸ். இப்போ ரிமைனிங் இருக்கிறது என்னது N1 V minus N1 U N1 by U. அதுமாதிரி N2 minus N1 பொதுவாக இருக்கும். அது பொதுவாக இருக்கும்போது என்ன, பொதுவாக எடுத்துக்கும்போது இங்கே மைனஸ் வரதுனால என்னது உங்களுக்கு 1 by R1 minus 1 by R2 வந்துடும். ஏன்னா இங்கே N2 minus N1 இருக்கும், இங்கே என்ன இருக்கும் N minus N இருக்கும்.
இப்போ மைனஸ் மாற்றும் போது உங்களுக்கு என்னது 1 by R1 minus 1 by R2 வந்துடும். இல்லை N1 வந்து பொதுவாக எடுத்தோம்னா இங்கே N1 பொதுவாக எடுத்து அடித்தோம் அப்படின்னா இங்கே வந்து N2 minus N1 by N1 1 to 1 by R1 minus 1 by R2 வரும். இப்போ இது எப்படி எழுதலாம்? N2 minus N1 by N1 எப்படி எழுதலாம்? N2 by N1 minus N1 எழுதலாம். பொருள் ஈரில்லா தொலைவில் இருந்துச்சுன்னா, பொருள் ஈரில்லா தொலைவுனா இந்த ஈக்குவல் இன்ஃபினிட்டி ஆயிரும். அப்போ எங்கே கிடைக்கும் பிம்பம்? ஈர தொலைவில் பொருள் இருந்தாலே முக்கிய குவியத்தில் கிடைக்கும். அப்போ குவிய தொலைவு தான் அந்த எனது பிம்ப தொலைவாக இருக்கும். அதுதான் எஃப் ஈக்குவல் எஃப். அப்போ விக்கு பதிலாக எஃப் போடுறோம், யூக்கு பதிலாக இன்ஃபினிட்டி போடுறோம். வலது பக்கம் வந்து அப்படியே தான் இருக்குது இந்த ஃபார்முலாவில். இப்போ 1 பை இன்ஃபினிட்டி என்பது 0, 1 பை எஃப் மட்டும் தான் இருக்கும். 1 by F equal to N2 by N1 minus 1 into 1 by R1 minus 1 by R2. N2 equal to N, ஏன்னா அது வந்து கண்ணாடி, அது என்ன ஒளி இருக்கோ அது என்ன வச்சுப்போம். N1 1 ஏன் போட்டோம்னா அது வந்து கூட வந்து காற்று. இப்போ N2 போல் என் 1 1 போல் 1 போட்டால் என் மைனஸ் 1 வந்துடும் இடத்துல. Into 1 by R1 minus 1 by 2. இந்த சமன்பாடு தான் லென்ஸ் உருவாக்குற சமன்பாடு. ஓகேவா? இப்போ வந்து இந்த ஒன்றாவது சமன்பாடு இருக்குது, இந்த சமன்பாடு பாருங்க, 1 by F equal to 1 minus 1 1 by R1 minus 1 by R2. இதையும் அது மாதிரி என்ன உங்களுக்கு அந்த 1 by V minus 1 by இருக்கும், அதையும் கம்பேர் பண்ணிங்கன்னா இங்கே N2 equal to N, N1 equal 1 மட்டும் கம்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 1 by F equal to 1 by V minus 1 by கிடைக்கும். இந்த சமன்பாடு லென்ஸ் சமன்பாடு. அப்போ லென்ஸ் உருவாக்குற சமன்பாடு, இதுவும் லென்ஸ் சமன்பாடு எழுதினாலே 2 மார்க் கிடைக்கும். இந்த படத்தை போட்டிங்கன்னா இன்னொரு மார்க் 3 மார்க் கிடைக்கும். மற்றதெல்லாம் வந்து என்னது உங்களுக்கு எழுதினாலும் இந்த 5 மார்க் போல் 3 மதிப்பெண்ணாக நம்ம வாங்கி என்ன பண்ணலாம், வெளியில் பாஸ் பண்ணிடலாம். முழுமையாக எழுதணும் போது உங்களுக்கு இந்த மார்க்கிங் ஸ்கீம் படி பரிந்துரைச்சிருக்க பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக.